மரண அறிகுறி டெத் சிம்டம்ஸ். அறிகுறி 1. எப்போது ஒருவர் சருமத்தின் நிறமானது வெளிர் மஞ்சளாகவே அல்லது வெள்ளையாகவே அல்லது லேசாக சிறப்பாக மாற ஆரம்பித்தால் சிவப்பு மரம் மாறுவார்கள். அது அவர் இன்னும் 6 மாத காலத்தில் உயிரை விடப் போகிறார் என்று அர்த்தமாகும். அறிகுறி 2. எப்போது ஒருவனால் அவனது பிம்பத்தை எதிரொலியை தண்ணீரிலோ அல்லது கண்ணாடியிலோ தெளிவாக காண முடியவில்லை என்றால் அத்தகையவர்களுக்கு 6 மாதத்தில் இறக்கப் போகிறார் என்பதை வெளிப்படுத்துமாம். அறிகுறி 3. எப்பொழுது ஒருவனுக்கு பார்க்கும் அனைத்தும் கருப்பாக தெரிய ஆரம்பிக்கிறதோ அவர்களுக்கும் இறப்பை சந்திக்க போகிறார் என்று அர்த்தம். அறிகுறி 4. ஒருவது இடதுகை மட்டும் ஒரு வாரத்தில் மேல் துடிக்கவோ அல்லது நடுங்க ஆரம்பிக்கிறதோ அவர்கள் ஒரு மாதத்திற்கு மேல் உயிருடன் இருக்கப் போவதில்லை என்று அர்த்தம். அறிகுறி 5. ஒருவரின் உணர்ச்சி மிக்க உறுப்புகள் இறுக்கமடைந்து கல் போன்று மாறுகிறதோ அவர்களும் இன்னும் கொஞ்ச மாதத்தில் இறக்கப் போகிறார் என்று அர்த்தம். அறிகுறி 6. நிலா, சூரியன் அல்லது நெருப்பின் ஒளியை சரியாக காண முடியவில்லை என்றால் அத்தகையவர்களும் விரைவில் மரணத்தை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தம். அறிகுறி 7. எப்போதில் ஒருவர் நாக்கு வீக்கமடைந்து ஈறுகளில் சீழ் கட்ட ஆரம்பிக்கிறதோ அவர்கள் இவ்வுலகில் நீண்ட நாட்கள் வாழப்போவதில்லை என்று அர்த்தம். அறிகுறி 8. ஒருவரால் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை காண முடியவில்லை என்றால் அவர் 6 மாதத்தில் இறக்கப் போகிறார் என்று அர்த்தம். அறிகுறி 9. சூரியன், நிலா வானத்தை பார்க்கும்போது அவை சிவப்பாக தெரிய ஆரம்பித்தால் அத்தகையவர்களும் விரைவில் மரணத்தை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தம். அறிகுறி 10. ஒருவர் கனவில் ஆந்தையோ அல்லது வெற்றிடமோ அல்லது கிராமம் அழிவது போன்று வந்தால் அவர் மரணத்தை நெருங்கிக் கொள்கிறார் என்று அர்த்தம்.